மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திணை. இன்றைய நமது அரசியல் திணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் திரு damodaran Prakash இணைந்திருக்கிறார். பேசலாம்.
ஆதவ் அர்ஜுனா வந்து ஒரு பெரிய எய்ட்ஸ் நோய். அவன் தவெக வந்து பாஜக அதிமுக அணியுடன் சேரல. மாற்றி நிராகரிச்சார்னா இவன் வந்து நடுரோடு அம்மா தாயே தான் இவன். இவன் வந்து ரவுடிசத்தை பத்தி பேசுறான்னா கைய கால பீஸ் பீஸா உடைச்சிருவாங்க. அறிவுலையும் சரி பத்திரிகை அனுபவத்திலையும் உன்னை விட அதிகமான அனுபவம் இருக்கிறவங்க நாங்கள். வந்து அப்படியே பார்த்துட்டு நாக்கை வழிச்சிட்டு போவோமா? 6 மாசத்துல பாரு மகன, 6 மாசத்துல முதல்ல இந்த விஜய் இருப்பானான்னு பாரு. கொடநாட்டுல நின்று பிச்சை எடுத்தார ஜெயலலிதா கிட்ட. அப்ப எங்க போச்சான் விஜய்க்கு வீரம்? வீரத்துக்கு பேர் விஜயா? பக்கா கோழை கஞ்ச, 5 பைசா செலவு பண்ண மாட்டேன். நான் வந்து கருப்பு சிவப்பு சைக்கிள்ல போயிட்டு திமுகவுக்கு ஓட்டு போட்டேன் அப்படின்னு விஜய் சொன்னாரா? கலைஞர் உக்காந்த கீழே உக்காந்துக்கிட்டு இருக்க ஆள் தான் எஸ் ஏ சந்திரசேகர். விஜய்க்கு கோடிக்கணக்கான ரூபா பணம் வருது. இவாஞ்சலிக்கல்.
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
அரசியல் திணை நிகழ்ச்சியில் இணைந்தமைக்க மகிழ்ச்சிங்க சார்.
வணக்கம் மேடம்.
வணக்கம் சார். வணக்கம். அதாவது முதல்ல நம்ம அப்டேட்ல இருந்தே போயிடலாம்னு நினைக்கிறேன். ஊடகத்துல அப்டேட்டடா ஒரு ப்ரமோ ஒன்று வந்திருக்கு. அதுல லாட்ரி மார்ட்டின் அவருடைய மகனும் ஆதவ் அர்ஜுனா அவருடைய மச்சான் நினைக்கிறேன், அவரும் ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு எக்ஸ்க்ளூசிவா. அதுல ஆதவ் அர்ஜுனா அவர்களை பத்தி நிறைய சிறப்பான தகவல்களை பகிர்ந்திருக்காரு. ப்ரமோவே வந்து கொஞ்சம் ஒரு என்ன சொல்றது, ஒரு வைப்ரண்டா நம்மளை இழுக்கும்ல, அந்த மாதிரி ஒரு ப்ரமோவா இருக்கு. நான் சொல்றது கரெக்டான்னு தெரியல, அந்த வரலாற்று குற்றப்பதிவேடா அந்த மாதிரி கொண்ட ஒரு நபர் அவரு. எங்க குடும்பத்திலிருந்து ஆரம்பிச்சு திமுக குடும்பம், திமுக கட்சி, விசிகா, இப்ப தாவேக்கால போய் முடியுது அப்படின்னு ஒரு அதிர்ச்சி தகவல் கொடுத்திருக்காரு. இன்னொன்னு என்னன்னா, திமுக தான் ஆதவ அர்ஜுனாவை விஜய் கிட்ட அனுப்பியிருக்கு, இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படின்னு அவரு சொல்லியிருக்காரு. முதல்ல நீங்க அந்த ப்ரமோ பாத்தீங்களா? உங்களுடைய முதல் கருத்து என்ன?
முதல் கருத்து, மார்ட்டின் குடும்பம் மாதிரி கேவலமான கேடு கெட்ட நான்காந்தர மோசமான குடும்பம் இல்லை. அதாவது விபச்சாரிகள் நிறைந்த குடும்பத்திலேருந்து ஒருத்தர் வந்து பேசுறாருன்னு வைங்களேன், அவளா அவங்க சொந்த அக்காவை சொல்லுவாங்க, அவ வந்து இத்தனை பேரோட போனவ, இவனா இன்னொரு சொந்த, அது அவ தாயா கூட இருக்கலாம், அவ வந்து ஒரு 10 பேரோட போனவ அப்படின்னு.
ம். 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 ம்.
அந்த மாதிரி மார்ட்டின் குடும்பம்ன்றது வந்து லாட்டரி என்கிற விபச்சாரத்துக்கு சமமான ஒரு குற்றத்தை வந்து செய்யக்கூடிய ஒரு குடும்பம்.
ம்.
அந்த குடும்பத்தை இன்னைக்கு வரைக்கும் மத்திய அரசுகள் மாநில அரசும் வாழ வச்சுக்கிட்டு இருக்கு. மார்ட்டின் கோவையில தானே இருக்காரு, ரைட்டா? அவரோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் இங்கே தானே நடக்குது. அவங்க மேலே ஏன் வழக்கு போடல? கிட்டத்தட்ட தீவிரவாதிகள் தான் அவங்க எல்லாருமே. அப்போ அதுல இருந்து வரக்கூடிய ஒருத்தர் அவர் குடும்ப உறுப்பினர்ல இன்னொருத்தரை பத்தி என்ன பேசுவார்? கேவலமாக தான் பேசுவார். ஏன்னா அவங்க எல்லாருமே கேவலமானவங்க தான். மார்ட்டின் வந்து நம்பர் 1 கேவலமானவர் அவர். அதில் மாற்று கருத்தே கிடையாது. திருட்டு லாட்டரிய, சுரண்டல் லாட்டரிய உலகம் ஃபுல்லாக நடத்தி நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்டில் அவர் மேலே 900 கோடி ரூபாய்க்கு திருட்டு லாட்ரி அச்சடித்த ஊழல் வழக்கு ஒன்று வந்து இருக்குது. மணிப்பூர்லேயும் நாகாலாண்ட்லேயும் இருக்குது அவர் மேலே. இவர் வந்து எவ்வளோ நல்லவர் இவர், ரைட்டா? அப்படிப்பட்ட ஒருத்தர் வந்து திமுகலையும் இருக்கார், அதுக்கப்புறம் விடுதலை சிறுத்தைகள்லையும் இருக்கார், இப்போ கேட்டால் தாவேக்காலையும் இருக்கார். அவர் வந்து மீடியான்னா பெரிய இதுவா அப்படின்னு எங்கள் மீசக்காரரை பார்த்து அவர் கேட்குறாரு,
ஆமா. மீச வச்சுட்டு ஒருத்தர் பேசுவாரு.
மீச வச்சுட்டு ஒருத்தர் பேசுவார் அப்படின்னு சொல்லிட்டு, மீடியானா என்னன்னு தெரியாது உனக்கு. மீடியானா 2 பேருக்கு தெரியும். ஒருத்தர் விஜயகாந்த், மீடியானா தூ அப்படின்னு துப்புனதுக்கு அவர் அனுபவிச்ச இது அதிகம். அதே மீடியானா என்னென்னு அனுபவிச்சது ஜெயலலிதா, ரைட்டா? மீடியாவை இக்னோர் பண்ணி மீடியாவை கேவலப்படுத்தினதுனால ஜெயலலிதா போய் உக்காந்த இடம் பரப்பன அக்ரகாரா ஜெயிலு, ரைட்டா? இங்கேருந்து புறப்படும் போது தயிர் சாதம்லாம் கட்டிக்கிட்டு நம்ம போயிட்டு திரும்பி வருவோம்னு வந்த ஜெயலலிதாவை வந்து அதுக்கு முந்தின நாள் வந்த நக்கீரனை படிக்கல, வாரண்ட் ரெடி, உன்னை தூக்கி உள்ளே உட்கார வைக்க போறாங்கன்னு நக்கீரன் சொல்லுது. அதை படிக்கல ஜெயலலிதா. தயிர் சாதம் கட்டிக்கிட்டு காலையில் கிளம்பி போயிட்டு சாயந்தரம் வந்துடலான்னு போது தூக்கி உள்ளே உட்கார வச்சுட்டார். ஜான் மைக்கேல் டிக்குன்னா. இதுதான் ஜெயலலிதா. மீடியாவால் பாதிக்கப்பட்ட 2 பர்சனாலிட்டி, ஒன்று ஜெயலலிதா, இன்னொன்று விஜயகாந்த், ரெண்டும். ஆனால் மீடியாவாலேயே வாழ்ந்து மீடியாவாலேயே செழித்து மீடியாவோடவே இருந்து வளர்ந்த ஒரு பர்சனாலிட்டி யாரு? டாக்டர் கலைஞர். அவர் ஒரு மீடியா பர்சனாலிட்டி தான், அவர் ஒரு பத்திரிகையாளர்.
பேசிக்கா சாவர வரைக்கும் அவர் ஒரு பத்திரிகையாளர், மிக கடுமையான உழைப்பு கொண்ட பத்திரிகையாளர், ரைட்டா? நான் கொஞ்சம் ட்ரெடிஷ்னலாக இருப்பார், மாடர்ன் ஜேர்னலிசத்துக்குள்ளே அவர் வரமாட்டார், ட்ரெடிஷ்னலாக இருப்பார். அவர் வயசுக்கு அது அவரோட அனுபவத்துக்கு அவர் ட்ரெடிஷ்னலாக தானே இருக்க முடியும், மாடர்ன் ஜேர்னலிசத்துக்கு வர முடியாது.
ம்.
ஆனால் இந்த குடும்பம் கேவலமான குடும்பம், இந்த குடும்பம் மோசமான குடும்பம். நீங்கள் ரெண்டு குடும்ப பெண்கள் வந்து வீட்டுக்குள்ளே சண்டை போட்டால் கூட அவங்களுடைய வார்த்தைகள் வந்து மிகாது.
ம்.
மருமகளுக்கும் மாமியார் சண்டை வந்தால் கூட அவங்கெல்லாம் பருப்பு இருக்கிற கரண்டி பார்த்து தான் வீசுவாங்க. இது வந்து மொட்டை கரண்டி, எப்படி வேணா வீசலாம், ரைட்டா? ரெண்டு குடும்ப பெண்களுடைய தகராறுக்கும் ரெண்டு விபச்சாரிகளுடைய தகராறுக்கும் என்ன என்ன வித்தியாசம் இருக்கும்? இதுல வார்த்தைகள் நாகரிகமா இருக்கும், கேள்விகள் நியாயமா இருக்கும், புரியுதா?
ம்.
அடுத்து நடக்கக்கூடிய விளைவுகளை பற்றிய கவலையுடன் தோய்ந்த கேள்விகள் இருக்கும். இங்க அதுவா இருக்கும், நீ அவனோட போன, நீ இவனோட போன, நீ இவனை வச்சுக்கிட்ட, நீ அவனை வச்சுக்கிட்ட. இவர் சொல்றாரு சார்லஸ், திமுக தான் வந்து தவெகவுக்கு அனுப்பி வச்சுதான் தவெகவை கெடுன்னு சொல்லிட்டு. இந்த எய்ட்ஸ் நோய் எங்க போனாலும் போய் சேர்ற இடத்துல போற அவன் சேர்றவன் கூட எல்லாம் எய்ட்ஸ் தான் வரும் அவனுக்கு. அதுதான் ஆதவ் அர்ஜுனா வந்து ஒரு பெரிய எய்ட்ஸ் நோய் அவன், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ரோட்ல பிச்சை எடுத்துட்டு அப்பா இல்லாம அம்மா இல்லாம பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்த ஆள்கையில மார்ட்டினுடைய மகள் மூலமா பணம் வர, ரைட்டா? அது கேவலமா சம்பாதிச்ச பணத்தை இவன் கேவலமா விநியோகம் பண்ணி இது கேவலமான அரசியலை இவன் பண்ணிக்கிட்டு இருக்கான், ரைட்டா? இப்போ ஏன் சார்லஸ் இப்ப பேசுறாரு? முன்னெல்லாம் பேசாம ஏன் இப்ப சார்லஸ் பேசுறாரு? யோசிச்சு பாருங்க. இப்போ தவெக வந்து பாஜக அதிமுக அணியுடன் சேரல,
ம். இல்ல, இப்ப சார்லஸ் அவர் வந்து பாஜகவுல இருந்தாருன்னு நினைக்கிறேன். அவரு இப்போ அரசியல்ல இருந்து நான் ஒதுங்கி இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அரசியல் இருந்துலாம் ஒதுங்கல.
ம். ம்.
அவர் வந்து பாண்டிச்சேரி முதலமைச்சர்.
ஆமா.
கேட்டுக்கோங்க, மார்ட்டின் குடும்பம் எப்படிலாம் பிளான் பண்ணுது பாருங்க.
ம்.
அவர் வந்து பாண்டிச்சேரி முதலமைச்சர், ரைட்டா? விஜய் மூலமா ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து தமிழக முதலமைச்சர், தமிழக துணை முதலமைச்சர், ரைட்டா?
ம்.
அவர் வந்து பாண்டிச்சேரி முதலமைச்சர். விஜய் மூலமா வெற்றி பெற்று கேரளால காங்கிரஸ் அரசு அமையும்னா, கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட்டுக்கு பதில் காங்கிரஸ் அரசு அமையும்னா அங்கேயும் விஜய் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவார்.
விஜய் மூலமா ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து தமிழகத்தோட துணை முதலமைச்சர். இவங்கெல்லாம் வந்து பிஜேபியோட காம்பினேஷனா இவங்களுடைய ஒர்க் அவுட். அதில் வந்து சார்லஸ் வந்து அங்கே முதலமைச்சர், பாண்டிச்சேரி முதலமைச்சர்னு பிளான் பண்ணும்பொழுது திமுக என்ன பண்ணுது, ஜெகத் ரட்சகனை இறக்கி விட்டுதாங்க.
ம்.
ஜெகத் ரட்சகனை இறக்கி விட்டு, அவர் கொஞ்சம் பணக்காரரு, நிறைய பணம் வச்சிருக்கிறவர், அவரை இறக்கி விட்டு கண்ணா கொஞ்சம் நீ சார்லஸ் பையனை பார்த்துக்கோ, மார்ட்டின் பையனை நீ பார்த்துக்கோன்னு அவர் சிஎம் இறக்கி விட, சிஎம் கிட்டேயே பஞ்சாயத்துன்னு சொல்லிட்டு மார்ட்டின் அழுதுருக்காரு.
ம்.
சிஎம் ஸ்டாலின் கிட்ட என்ன அழுதாருன்னா, எங்களுக்கும் ஆதவ் அர்ஜுன் ரெட்டிக்கும் சம்மந்தமே கிடையாது,
ம்.
அவன் பண்றதுக்கும் எனக்கும் சம்மந்தம் கிடையாது, நான் திமுகவுக்கு எதிராலாம் நான் பண்ண சொல்லலை, திமுகவுக்கு எதிராலாம் நான் போக சொல்லலை அப்படின்னு மார்ட்டின் எழுதியிருக்காரு. இப்போ சார்லஸ் சொல்றாரு, திமுக தான் வந்து அவர் அங்க அனுப்பி வச்சதுன்னு சொல்றாரு. அப்போ ரெண்டுத்துக்குமான கான்ட்ரடிக்ஷன்ல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவன் பொண்ணு பேரு டெய்ஸின்னு நினைக்கிறேன், டெய்ஸி.
ம்.
அந்த டெய்ஸி வந்து சொல்லிச்சு ட்விட்டர்ல, எனக்கும் ஆதவ் அர்ஜுன் ரெட்டிக்கும் சம்பந்தம் இல்லை. நாங்கடா தாலி கட்டிப்பீங்க, ஒன்னா வாழ்வீங்க, புருஷன் பொண்டாட்டின்னு,
இல்ல, அவருடைய செயல்பாடுகளுக்கும் அவருடைய கருத்துக்களுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல அப்படின்னு சொன்னாங்க.
அப்ப டைவர்ஸ் பண்ணு. ஏங்க, ஒருத்தனுடைய செயல்பாடு கருத்துக்கள்லாம் உனக்கு பிடிக்கல, உனக்கு எதிராக இருக்கு, உங்க அப்பனுக்கு எதிராக இருக்கு, ரைட்டா, உன் தம்பி சார்லஸ்க்கு எதிராக இருக்கு, அப்போ அவனை தூக்கி போடு. எனக்கும் அவனுக்கும் சம்பந்தம் இல்லை. இது இப்போ இந்த அம்மா தான் இந்த சமையல் கலைஞர் ஒரு ஆடை கிறிசில்டா, ஜாய் கிறிசில்டால வந்து ஜாய் கிறிசில்டா கேட்குற மாதிரி மாச செலவுக்கு 6.5 லட்சம் ரூபாய் கொடுன்னு இப்போ வந்து ஆதவ் அர்ஜுன் ரெட்டி தான் இவகிட்ட கேட்கணுமா?
ஜாய் கிறிஸ்டல்டா.
ஒருவேளை டைவர்ஸ்க்கு போனா, ஏன்னா இவன் பிச்சைக்காரன், இவன்கிட்ட எதுவுமே கிடையாது, ரைட்டா? அடுத்த வேளை சோத்துக்கு வழி இல்லாதவன் இவன். அந்த பொண்ணு தான் பேக்ரவுண்டு, அவங்க காசு தான் இவங்க கையில இருக்கு, ரைட்டா? இவன் அந்த பொண்ணு இல்லைன்னா இவன் வந்து ஸ்மால் சேவிங்ஸ் பேங்க்னு ஒன்று நடத்துறான். அந்த பேங்க்ல வந்து இவனுக்கு வருமானமும் கிடையாது, அதுக்கு டைரக்டராகவும் இருக்கிறான் இவன். அந்த பொண்ணு நிராகரிச்சதுன்னா, மாட்டி நிராகரிச்சாருன்னா இவன் வந்து நடு ரோடு, அம்மா தாயே தான் இவன், வேற வழியே இல்லை. போயஸ் கார்டன் வீடு உட்பட இவனது கிடையாது, எல்லாம் எல்லாம் அந்த பொண்ணு தான், அந்த பொண்ணு காசுல தான் வாங்கினது. அதுல ஒரு சண்டை வரும்னு வச்சுக்கோங்களேன், வாரிசு இது எந்த இது உண்டு அப்படின்னு இவன் ஏதோ சண்டை போடுவான்னு வச்சுக்கோங்க.
ம்.
அந்த பொண்ணை மிரட்டுறதுக்காக இவன் வச்சிருப்பான் சில விஷயங்களை, இந்த ரெட்டி, ரைட்டா? அந்த மாதிரி சில விஷயங்களை பண்ணலாமே தவிர அந்த பொண்ணுகிட்ட தான் இவன் ஜீவனாம்சம் வாங்கணும். பொதுவா ஆண் கிட்ட தான் பெண்ணு ஜீவனாம்சம் வாங்கணும். இவன் வந்து அந்த பொண்ணுகிட்ட தான் இவன் ஜீவனாம்சம் வாங்கணும். அந்த கதி தான் இவனுக்கு. ரைட்டா? இவன் வந்து ரவுடிசத்தை பற்றி பேசுறான்னா கையை காலை பீஸ் பீஸாக உடச்சிடுவாங்க. ரைட்டா? நீ மார்ட்டின் குடும்பத்தை விட்டு வெளியில வந்து ரோட்ல நில்ல, போயஸ் கார்டனில் வச்சு அந்த வேலைகள்லாம் நடக்கும். இவர் வந்து ரவுடிசம் வந்து 6 மாசம் பொறுத்து இவர் பண்ணுவேன்றாரா?
யார் ரவுடின்னு பார்க்கலாம்.
யார் ரவுடின்னு பார்க்கலான்னா, உன் ரவுடிசம்னா என்னன்னு தெரியுமா? சந்திரலேகா முகத்துல ஆசிட் வீசின கதை தெரியுமா? எம்கே பாலா செத்த கதை தெரியுமா உனக்கு? 3 எம்எல்ஏக்கள் அடிக்கடி தெய்வ குத்தம்னு சொல்லி ஜெயலலிதா அடிச்ச கதை தெரியுமா உனக்கு? நேருவோடைய சகோதரர் ராமஜெயம் எப்படி செத்தார்ன்ற கதை தெரியுமா? ரவுடிசம்னா என்ன? நீ நினைக்கிற மாதிரி கதையா இதெல்லாம்? இந்த கதையெல்லாம் எப்படி நடந்ததுன்னு தெரியுமா உனக்கு? நீ வந்து கதை விட்டுக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்க. ஸோ இந்த ஃபேமிலியே வந்து ஒரு corrupt and third rated and fourth rated fifth rated தான்.
மீசக்காரரு பேசிக்கிட்டு இருப்பாரு யூடியூப்ல வந்து, அவர் பார்த்தா உதைக்கணும் அந்த மாதிரி ஒரு பேச்சு பேசினாரு. ஆப்வியஸ்லி எல்லாருக்கும் தெரியும் இவரை தான் சொல்லி பேசுறாங்கன்றது, அது எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். ஏன் பேரை சொல்லிருக்கலாமே, அவ்வளவு தைரியம் இருக்கிறவர் ஏன் பேரை சொல்லலைன்னு நினைக்கிறீங்க?
யாரு இவரா?
அதை வச்சுதான்
சொல்லட்டும். ஏங்க, அவரை கொலை பண்றதுக்கு ஜெயலலிதா ஒரு 18 முறை முயற்சி பண்ணிச்சு. ரைட்டா? இப்போ நாங்கெல்லாம் எவ்வளோ பேரை எதிர்த்து எப்படி எப்படிலாம் எழுதியிருப்போம். இப்போ எங்களெல்லாம் கொல்றதுக்கு எத்தனை பேர் எத்தனை விதத்தில் எப்படி எப்படிலாம் பிளான் பண்ணியிருப்பான். ஒரு சிங்கிள் சீண்டல் கூட என் பக்கத்துலலாம் வராது, வந்தது கிடையாது. ஏன்னா நம்ம வந்து யாரை பற்றி எழுதுகிறோமோ அவங்ககிட்ட போயிட்டு நான் உன்னை பற்றி எழுதிட்டேன் அப்படின்னு நம்ம சவுக்கு சங்கர் பாணியில் போயிட்டு மீட்டர் விடுறது கிடையாது. ரைட்டா? உன்னை பற்றி எழுதிட்டேன், அடுத்த முறை வராமல் இருக்கணும்னா காசு கொடு அப்படின்னு. ஆருத்ரா பற்றி ஒரு ரிப்போர்ட்டர் வந்து சொல்கிறான். அந்த ரிப்போர்ட்டர் சொன்னதை வச்சு ஆருத்ரா பற்றி பேசி முடிச்சாச்சு. அப்புறம் ஆருத்ரா ராஜசேகர் கிட்டேருந்து கட்டிங் வாங்கினவர் தான் அண்ணன் சவுக்கு சங்கர், அண்ணாமலை, எல்லாருமே கட்டிங் வாங்கினவங்க. இந்த ஆருத்ராவில் வந்து ஹரீஷ்னு ஒருத்தர் இருக்கான், அவனை வந்து பாஜகவில் நிற்க வச்சு அவனை பிரைம் மினிஸ்டர் வரவேற்பு கமிட்டியில் போட்டு எல்லா வேலையும் பார்த்தவங்க தான். இந்த மாதிரி இன்டைரக்ட் டீலிங் பண்ணுறவங்க நாங்கள் கிடையாது. ரைட்டுங்களா? எங்களை நோக்கி அதனால தான் பெரிய தாக்குதல்கள் வந்தால் கூட நாங்கள் அதை வந்து சமாளிச்சுட்டு போயிடுவோம். ஏன்னா நம்மக்கிட்ட இன்டைரக்ட் டீலிங்கே யார்கிட்டையுமே நம்ம வச்சுக்கிறது கிடையாது. ஜெயலலிதாவே 18 முறை கொன்னுடுன்னு யார் அனுப்புகிறாங்க? போலீஸை. அவரு தப்பிச்சு போயிருக்காரு, பல முறை தப்பிச்சு போயிருக்காரு. அவரை ஜெயிலில் கொல்ல ட்ரை பண்ணியிருக்காங்க, விஷம் கொடுக்க ட்ரை பண்ணியிருக்காங்க, எல்லாமே பண்ணியிருக்காங்க. ஒரு HIV patient use பண்ண பொருட்களை வந்து அவர்கிட்ட தூக்கி போட்டு யூஸ் பண்ணுற மாதிரி பண்ணியிருக்கானுங்க. ஜெயிலில் நிறைய அவரை கொலை முயற்சி வந்து நடந்திருக்கு. அதெல்லாத்தையும் சமாளிச்சுட்டு வெளியில் வந்தவர் தான் நக்கீரன் கோபால். ரைட்டா? கூட இருந்த 30 வருஷமாக கூட இருக்கிற நாங்களும் பல கொலை முயற்சிகளை சமாளிச்சுட்டு வந்திருக்கோம். நான் ஒரு தடவை சாட்சி சொல்ல போகிறேன் சங்கராச்சாரியார் கேஸில். அப்பு கதிரவன்லேருந்து தமிழ்நாட்டோட ஒரு 18 ரவுடிங்க நிற்கிறான் எதிர்க்க குற்றவாளிகள்னு.
ம்.
தைரியமாக ஏறி ஜெயேந்திரர் தான் கொலை பண்ணார், இதான் டேப்பு, நான் தான் டேப் பண்ணேன்னு சொல்லி சாட்சி சொல்லிட்டு வந்தேன். ரைட்டா? அந்த நீதிமன்றம் வேற தீர்ப்பு கொடுத்துச்சு, ஜெயேந்திரர் விடுதலை பண்ணிச்சு, குற்றம் நிரூபிக்கலன்னு.
ம்.
ஆனால் நான் ஏறி போய் சாட்சி சொல்லிட்டு வந்து இத்தனை ரவுடிகள் நிற்கிறாங்க. அப்போது அப்பு எங்கள் ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணி கேட்டார், நீங்கள் தான் எல்லாத்தையும் எழுதி முடிச்சிட்டிங்களே, இப்போ எதுக்கு போய் சாட்சி சொல்கிறீங்க அப்படின்னு. அப்போ எங்கள் ஆஃபீஸில் இருந்த ஒருத்தர், இப்போ இல்லை அவர் சொன்னார், பிரகாஷ் அதெல்லாம் சொன்னால் கேட்க மாட்டான், அவன் இந்த விஷயத்தை வந்து 2000 வருஷமாக அண்ணாவும் பெரியாரும் யாரும் சாய்க்க முடியாத மடத்தை சாய்க்கிறதுக்கு இந்த விஷயத்தை பயன்படுத்தினதா அவன் நினைக்கிறான். அதுக்கு ஜெயலலிதா கைது பண்ணது வந்து ஒரு பெரிய தோதா அமைஞ்சிருச்சு, அவன் போய் சாட்சி தான் சொல்லுவான் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சாங்க. இவ்வளோ ரவுடிகள் லைவாக நிற்கும் போதே அவங்க முன்னாடியே ஏறி அவங்களுக்கு எதிராக சாட்சி சொல்லிட்டு கோர்ட்டில் சாட்சி சொல்லிட்டு வந்தவங்க, பத்திரிகையில் எழுதுறது மட்டும் இல்லை, கோர்ட்லேயும் போய் சாட்சி சொல்லிட்டு வந்தவனுங்க நாங்கள். இவர் வந்து ரவுடிசத்தை காட்டுறாரு அவர் எனக்கு, எங்களுக்கு. ரவுடின்னா என்னன்னு தெரியுமா உனக்கு? நீ எவ்வளோண்டு பையன், உன்னை விட அனுபவசாலிகள் நாங்கள், வயசுலேயும் சரி அறிவுலேயும் சரி பத்திரிகை அனுபவத்துலேயும் உன்னை விட அதிகமான அனுபவம் இருக்கிறவங்க நாங்கள். நாங்கள் வந்து அப்படியே பார்த்துட்டு நாக்கை வழிச்சிட்டு போவோமா? ரவுடிசம்னா என்ன, அதோட டெப்த் என்ன? ஆம்ஸ்ட்ராங் கொலையில் தைரியமாக சொன்னோம், இது வந்து 2 ரவுடிகளுக்கு இடையே நடந்த தகராறு சொன்னது நான். ஆம்ஸ்ட்ராங்க எனக்கு தெரியும், இது வந்து ரவுடிகளுக்கு இடையே நடந்த குடுக்கல் வாங்கல் தகராறு, அதில் தான் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்டிருக்காருன்னு சொன்னோம். யார்? சம்பவம் செந்தில் எல்லாம் வட சென்னையில் இருக்கவங்க. இத்தனைக்கும் சங்கராச்சாரி கொலையில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் வில்லிவாக்கம் GKM colony பசங்க. நாங்கள் எல்லாரும், நான் குடியிருக்கிறது GKM காலனியில் தான். ரைட்டா? ஒரு டீ கடையில் நின்று டீ குடிக்கிறேன், என் பக்கத்தில் நின்று டீ குடிச்சிக்கிட்டு இருக்கானுங்க அவனுங்க குற்றவாளிகள்லாம் நேரடியாக.
அவனுங்களும் என் பக்கத்தில் வரல, நானும் அவனுங்க பக்கத்துக்கு போகல. ஏன்னா நமக்கு அவனுங்களோட எந்த டீலிங்கும் இல்லை. சங்கராச்சாரியார் 1 கோடி ரூபா கொடுக்குறேன்னாரு. பேங்க்கில் போட்டு பேங்க்கில் லோன் வாங்கி கொடுக்குறேன், அதை ரைட் ஆஃப் பண்ணிடுவாங்கன்னாரு. நான் அதுக்கு ஆசைப்படவே இல்லை. ஆசைப்பட்டிருந்து அவருக்கு ஆசைப்பட்டு காசை வாங்கிட்டு அவருக்கு எதிராக எழுதியிருந்தானுங்கன்னா அவனுங்க அடிப்பானுங்க. நம்ம ஆசைப்படவே இல்லையா. போடா நீ உன் காசு, நீயும் 4 இட்லி தான் சாப்பிட போற நைட்டில், நானும் 4 இட்லி தான் சாப்பிட போறேன், வேற என்ன பெருசாக காசை வச்சு நீ என்ன பண்ண போற? அதுதான் நம்ம பாலிசி. இவன் வந்து ரவுடிசம். 6 மாசத்துல பாரு மகன, 6 மாசத்துல முதல்ல இந்த விஜய் இருப்பானான்னு பாரு முதல்ல.
இல்ல இப்ப விஜய முடிஞ்சா எங்க தளபதி மேல கை வச்சு பாரு, முடிஞ்சா வீட்டுக்குள்ள வந்து பாரு, காவல்துறைனா என்ன அப்படின்னு சொல்லி மிரட்டுறாரு. உண்மையாலுமே இவரு விஜய்க்கு நல்லது பண்றாரா இல்ல என்ன பண்றாரு?
இந்த விஜய் வந்து ஊட்டி குளிர்ல போயிட்டு தலைவா படத்துக்காக இப்படி கை கட்டி கொடநாட்டில் நின்று பிச்சை எடுத்தார ஜெயலலிதா கிட்ட. அப்ப எங்க போச்சான் விஜய்க்கு வீரம்? எங்க போச்சு? வீரன் தானே. அப்போ போய் ஜெயலலிதா வா பார்த்து கொள்ளலாம், இல்லை விஜயகாந்த் மாதிரி நிற்க வேண்டியதானே, நாக்க துருத்த வேண்டியதானே. எங்க போச்சு விஜய்க்கு வீரம்? போய் அம்மா நீங்கள் 2021 தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு அணிலாக உழைத்தோம்னு அறிக்கை கொடுத்தாரு விஜய். அப்ப எங்க போச்சு வீரம்? வீரத்துக்கு பேர் விஜயா? பக்கா கோழை, கஞ்ச, 5 பைசா செலவு பண்ண மாட்டார். அதனாலதான் இந்த ஆதவ் அர்ஜுன் ரெட்டியை வச்சுக்கிட்டு இவனுடைய அந்த பீ காசு இருக்கு இல்லையா, லாட்ரி என்கிற மோசமான வியாபாரத்துல வரக்கூடிய அந்த காசை வந்து போட்டு ஒரு சில எலெக்ஷனுக்கு எங்கிட்ட எதுவும் கேட்காதியான்ட்டாரு விஜய்.
இப்ப ஆதவ் அர்ஜுனாவுக்கும் விஜய் அவர்களுக்குமே வந்து உள்ள மோதல், ஆதவ் அர்ஜுனா செய்யக்கூடிய தவறுகளை எல்லாம் ஜான் ஆரோக்கியசாமி வந்து சுட்டி காட்டியிருக்காரு. கடும் வெறுப்புல இருக்காரு விஜய் அப்படின்னு ஒரு தகவல் வந்து.
ஆமாங்க, இருப்பாருங்க விஜய், அதுல ஒண்ணும் இல்லைங்க. அவர் வந்து ஒரு சைக்கிள்ல வந்து ஓட்டு போடுறாருங்க.
ஆமா, திமுக வெற்றிக்காக அவர் வந்து கருப்பு சிவப்புல வந்தாரு, நன்றி இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காரு ஆதவ் அர்ஜுனா.
அப்போ அது கேட்கிறாரு.
ஆமா
ஆனா இதே விஜய் வந்து முந்தின பேட்டியில் என்ன சொல்றாரு, நெல்சன்ற ஒரு டைரக்டர்னு நினைக்கிறேன், அவர் எடுத்த பேட்டியில வந்து விஜய் என்ன சொல்றாரு, எல்லாரும் ஓட்டு போட போறாங்க அப்படின்னாங்க.
ஆமா,
அப்போ பெட்ரோல் விலையெல்லாம் ஏற்றிக்கிட்டு இருந்தாரு நரேந்திர மோடி.
ஓகே.
எல்லாம் ஓட்டு போட போறேன்னாங்க, நம்ம கார்ல போனான்னா பெட்ரோல் டீசல் விலை ஏறுன்றனால அந்த விலையேற்ற சம்பந்தமான ஒரு குறியீடா நம்ம வந்து பக்கத்துல இருக்க போலிங் பூத்துக்கு சைக்கிள்ல போலான்னு போனேன்
ம்.
அப்படின்னாரு. அந்த சைக்கிள் கருப்பு சிவப்பு, சைக்கிள் கருப்பு சிவப்பு பச்சை தான் எப்பவுமே, அதானே நம்ம பார்த்துருக்கோம், கலர் அதான், அவ்வளோதான்னு விஜய் சொல்லியிருக்காரு.
<laughs>
அப்படிப்பட்ட அப்போ விஜய் சொன்னது கரெக்டா, ஆதவ் சொல்றது கரெக்டா? எது கரெக்டு?
நான் வந்து கருப்பு சிவப்பு சைக்கிள்ல போயிட்டு திமுகவுக்கு ஓட்டு போட்டேன் அப்படின்னு விஜய் சொன்னாரா? சொல்லல. அவர் அப்படி போட்டிருந்தாருன்னா முதல்ல சொல்லியிருப்பார்ல, நான் கருப்பு சிவப்பு சைக்கிள்ல போய் போட்டேன் அப்படின்னு.
அது ஒரு பிளஸ்ஸா கூட இருந்திருக்கும். ஏன்னா நான் வந்து திமுக ஆதரவு நிலைப்பாடோட இருந்தேன்.
அவங்க அப்பா திமுக ஆதரவாளர், கலைஞர் வீட்டிலேயே குடி கொண்டவர்.
எவ்வளவோ அவங்களுடைய தொழில்களை கலைஞர் துவக்கி வச்சிருக்காரு.
கலைஞர் இந்த மாதிரி சோஃபால உட்காந்தா அவர் கீழே தான் உட்காருவாரு. ரைட்டா? எஸ்.ஏ. சந்திரசேகர் கீழே தான் உட்காருவாரு. கலைஞர் இப்படி சோஃபால உட்கார் பல பேரை பார்த்துருக்கேன் நான். கலைஞர் இப்போ நாங்கள் பத்திரிகையாளர்களாக நான்லாம் போனேன்னா அவர் அப்படி உட்காந்தானா எதிர்க்க ஒரு சேர் போட்டு தான் நான் உட்காருவேன்.
ம்.
கீழெல்லாம் உட்கார்ந்தது இல்லை.
ம்.
பல பத்திரிகையாளர்களை பார்த்துருக்கேன், அப்பா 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 அப்பான்னு கீழே உட்காருவாங்க.
ம். ம்.
பல பேர் எனக்கு தெரியும்.
ம்.
அந்த மாதிரி கலைஞர் உட்காந்தா கீழே உட்காந்துக்கிட்டு இருக்க ஆள் தான் எஸ்.ஏ. சந்திரசேகர். ரைட்டா? விஜயகாந்தை கூட்டின்னு போயிட்டு விஜயகாந்தை வச்சு கலைஞரையும் விஜயகாந்தையும் இணைச்சு பல படங்கள் பண்ணியிருக்காங்க. ரைட்டா? அவங்கெல்லாம் திமுக பாரம்பரியத்துல தான் வந்திருக்காங்க.
இல்ல, அந்த எஸ்ஐசியே இன்னைக்கு பேசியிருக்காரு, யார் மகன் விஜய், என் மகன் விஜய்க்கு பயமா அப்படின்னு அவர் பேசியிருக்காரு. இந்த கரூர் சம்பவத்திற்கு பிறகு பயந்து ஓடிட்டான் பயந்து ஓடிட்டான்னா யார் மகன் விஜய், என் மகன் விஜய்க்கெல்லாம் பயமாவுது அப்படின்னு பேசியிருக்காரு.
உனக்கு எவ்வளவு பயம்ன்றது எங்களுக்கு தெரியும்ல. நீ எப்படி கலைஞர்கிட்ட ரியாக்ட் பண்ணியிருப்பேன்றது எங்களுக்கு தெரியும்ல. நீ எப்படி நீ அப்பனும் மவனும் சேர்ந்து தானே போய் தலைவா படத்துக்கு போய் இப்போ அங்க நின்னாங்க கொடநாட்டுல, குளிர்ல நடுங்கி நடுங்கி 3 நாள் நின்னாங்களே. அப்ப அப்பனும் இருக்கார்ல. அப்போ எந்த பயம் வந்துதான் எஸ்ஏசிக்கு? அதே பயம்தான். பொலிட்டிக்கல் பிம்பு எஸ்ஏசி, புரியுதுங்களா? யார் இருந்தாலும் அவங்க கூட மோசமான லெவலில் ரியாக்ட் பண்ணி கொண்டு போகிறது. இதில் தப்பு யாருதுன்னா திமுக. அது திமுக வந்து இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் வந்து ஸ்டாலின், மாப்பிள்ள, சபரீசன், உதயநிதி இவங்க கூடெல்லாம் சேர்த்து விட்டது, சேர்த்து விட்டு அவங்களெல்லாம் சந்திக்க விட்டது. அந்த மாதிரி அவங்களுக்கு நல்ல ஆட்கள், நல்ல ஜேர்னலிஸ்ட்டு, நல்ல ஆட்கள்லாம் தெரியல. இந்த மாதிரி கேவலமான ஆட்கள். அது சவுக்கு சங்கர் கூட சொல்கிறான், ஒரு தடவை போய் நான் ஸ்டாலினை மீட் பண்ணேன்னு சொல்கிறான். அந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் இவங்க பக்கத்தில் சேர்த்து வச்சு போய் நிற்க வச்சது தான் அவங்க பண்ண தப்பு, திமுகவுடைய தப்பு. இன்னைக்கு வந்து அதுதான் வந்து சார்லஸ் ரூபத்தில் வெளியில வருது. திமுக தான் பிளான் பண்ணுது. இப்போ ஏன் வருதுன்னா, விஜய் வந்து இவாஞ்சலிக்கல் ஃபண்டுன்னு ஒரு ஃபண்டு வாங்குறான்ப்ப.
ஓகே,
அது வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் ஃபண்டு, மத மாற்றத்துக்கான ஃபண்டு, கிறிஸ்தவ மத மாற்றத்துக்கான ஒரு ஃபண்டு இவாஞ்சலிக்கல்.
யார் வாங்குற?
விஜய்க்கு கோடிக்கணக்கான ரூபா பணம் வருது இவாஞ்சலிக்கல் சொசைட்டிலேருந்து. ஏன்னா இவர் ஜோசப் விஜய் இல்லை, அதனால வருது.
இது ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை நீங்க வைக்கிறீங்க.
ஆமாம், அவருக்கு இன்டர்நேஷ்னல் கிறிஸ்டியன்ஸ் வந்து மிகப்பெரிய ஃபண்டு கொடுக்குறாங்க.
ம்.
அவருக்கு கோடிக்கணக்கான ரூபாய் ஃபண்டு வருது.
ம்.
ஆனால் அந்த ஃபண்டெல்லாம் இவர் வெளியிலலாம் எடுக்க மாட்டார்.
ம். ம்.
எவ்வளோ பணம் வந்தாலும் விஜய் கிட்டேருந்து 5 பைசா வெளியில் போயிடாது, ரைட்டா? அது வேணால் கீர்த்தி சுரேஷ்காக என்ன செலவு பண்ணலாம், இல்லை நம்ம த்ரிஷாக்காக செலவு பண்ணலாம், இல்லை நட்பு வட்டாரத்தில் வேணால் அவர் செலவு பண்ணலாமே தவிர பாக்கியெல்லாம் அவருக்கு ஃபண்டு வெளியில் வராது. அவரோட ஃபண்டு முழுக்க அவருக்கான செலவுகளை பார்க்கறது இந்த கேவலமான தொழிலேருந்து கிடைக்கக்கூடிய மிக கேவலமான பாவ பணம் தான். இந்த லாட்ரி பணத்தில் தான் அவருடைய கட்சி நடக்குது. இதனால தான் இந்த ஃபண்டு கொடுக்கறதுனால தான் ஆதவுக்கு இவ்வளோ வாய் வருமா? வராது. ரொம்ப மோசமான விஷயங்கள் இதனால தான் நடக்குது.
ம்.
கெட்ட இடத்துல தான் கெட்ட விஷயங்கள் நடக்கும். மோசமான இடத்துல வந்து ஒழுக்கம் இல்லாத ஒரு இடத்துல தான் வந்து கேவலமான செயல்களை நீங்கள் எதிர்பார்க்க முடியும். நல்ல குடும்பத்தில் ஒழுக்கமானவர்கள் மத்தியில் இந்த மாதிரி கேவலமான விஷயங்கள்லாம் வரவே வராது.
ம்.
இவ்வளோ பேசுகிறாரு இவர். உதயநிதியை ரவுடின்றாரு, செந்தில் பாலாஜியை ரவுடின்ற, உதயநிதியும் சேர்த்தான் சொன்னார்,
செந்தில் பாலாஜி கரூர் மக்களையே சொல்லி கரூர் ரொம்ப மோசம் அப்படின்னு அந்த மக்களையும் தான் குற்றச்சாட்டு பண்றாரு.
மக்களையும் சேர்த்து சொல்றாரு.
ஆமா.
அவங்க ஏதாவது ரியாக்ட் பண்ணாங்களா? செந்தில் பாலாஜி ஏதாவது ரியாக்ட் பண்ணாரா?
இல்ல, எந்த ரியாக்ஷனும்
அன்பில் மகேஷ் ஏதாவது ரியாக்ட் பண்ணாரா? உதயநிதி ஏதாவது ரியாக்ட் பண்ணாரா?
இப்ப பேசியிருக்காரு ரீசெண்டா, அட்டை பீச்சில் இருக்கிற காத்தாடி அட்டை அந்த மாதிரி.
என்ன பேசியிருக்க? அந்த மாதிரி தான் பேசியிருப்பாரு தவிர இவரை மாதிரியா பேசியிருப்பார்?
இல்ல இல்ல,
இவரை மாதிரியா பேசியிருப்பார்? அது கலோக்கியலாக பேசுறது. அந்த புத்தக திருவிழாவில், அறிவு திருவிழாவில் லைட்டாக பேசுனது.
அறிவு திருவிழா. ம்.
அதை தாண்டி அவரும் ஒரு நடிகர்ல, இன்னொன்று கலைஞரோட பேரன்ல, நீ தன்மானத்தை தொடும்போது ஒவ்வொருத்தனுக்கும் கோபம் வரும்ல, ரைட்டா?
ம்.
அதுதான் பேசியிருப்பாங்களே தவிர இவன் அளவுக்கு கேவலமாக பேசியிருப்பான். இப்போ என்னோட கேள்வி என்னன்னா, இவன் இவ்வளோ கேவலமாக பேசுறத அலோவ் பண்ணுற விஜய் எவ்வளோ கேவலமானவன்,
ம்.
ரைட்டா?
மீண்டும் வன்முறையை தூண்டுற மாதிரி, கலவரத்தை தூண்டுற மாதிரி பேசியிருக்காரு விஜய். எங்க விஜய் எங்க தலைவர் வீட்டுக்குள்ள வந்து பாருங்க, எங்க தலைவர் மேல கை வைக்க வேணாம், தலைவர் வீட்டுக்குள்ள முதல்ல வந்து பாருங்க, தமிழக கல்லூரி இளைஞர்கள் கொதித்தெழுவாங்க, திரள்வாங்க அப்படின்னு சொல்லி கலவரத்துக்கு அழைப்பு கொடுக்குறாரு.
அது இவர் சொன்னா தரல்றதுக்கெல்லாம் ஆளே கிடையாது. விஜய்கிட்ட இருக்கிறதே மொத்தம் 1,00,000 பேர் தான். போஸ்ட் அடிக்கிறதுக்கு, கற்பூரம் காட்டுறதுக்கு, பட்டாசு வெடிக்கிறதுக்கு 1,00,000 பேர் தான் இருக்காருன்னு 2021 இவர் தாக்கல் பண்ண எபிசோட்லேயே அவர் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் கலவரம் கிலவரம்லாம் இவர் சொல்லிக்கிட்டு இருக்கலாம்.
வெத்து வேட்டுமா? இன்னும் நான் வந்து அரசியலில் நிறைய பேரை பார்த்துருக்கேன். சுப்பிரமணியன் சாமி, ரைட்டா, நிறைய பேர் இந்த மாதிரி பரபரப்பாக பேசி பிரச்சனைக்குள்ளாகிறவங்க. ஆனால் எங்கே இருக்காங்க இப்போ? சுப்பிரமணிய சாமி எங்கே இருக்காரு? காணாமல் போயிட்டார். அந்த மாதிரி நிறைய பேரை பார்த்துருக்கேன். நிறைய பேர் காணாமல் போய் தான் இருக்காங்க. ரொம்ப பரபரப்பாக பேசுகிறவங்க எல்லாமே வந்து, யாரும் வந்து ரொம்ப பரபரப்பாக பேசுகிறவங்க, நான் உட்பட, என்னை உட்பட யாரும் வந்து பரபரப்பாக ரொம்ப கேவலமாக பேசினான்னா, நான் ஒரு லிமிட்டோட ஒரு இலக்கணத்தோட பேசுகிற வரைக்கும் தான் எனக்கான அனுமதி.
ஓகே. ம். ம்.
நான் வந்து வரம்பு மீறினேன்னா யாரும் வந்து அதை ரசிக்கவும் மாட்டாங்க, ஆதரிக்கவும் மாட்டாங்க. அதுதான் தமிழகம்.
ஓகே.
தமிழ்நாட்டில் மக்கள் வந்து ரோட்டில் நீ ஒழுங்காக போகிற வரைக்கும் ஓகே, நியாயத்துக்காக ஒருத்தனை அடித்தா கூட ஓகே. நீ அநியாயமாக ரவுடித்தனம் பண்ணி குடிச்சிட்டு ரவுடித்தனம் பண்ணினா மக்கள் வந்து இந்த மலையாளி சொல்லுவாங்க அப்படின்னு அந்த மாதிரி ஒதுக்கி தள்ளிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி இந்த கால வெள்ளத்தில் காணாமல் போக போகிறது தான் ஆதவ் அர்ஜுன் ரெட்டி.
நன்றி சார், நன்றி. உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மீண்டும் சந்திக்கலாம்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி. இன்றைய நமது அரசியல் தனி நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினரோடு பல்வேறு கேள்விகளை பகிர்ந்திருந்தோம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.